இயக்கிறது எப்படி சார் இயங்கும்? உங்களுக்கு நல்லது நடக்காம எப்படி இயங்கும்? திதியில் பாதி கரணம் சொல்றாங்க. திதினா என்னது? செல்வ நிலை. உங்க செல்வ நிலையை சொல்றது. அப்ப செல்வ நிலையை பத்தி நீங்க பேசணும்னா முதல் திதிங்கிறது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கான்னு தெரியணும்ல. அது தெரியாம எப்படி போடுவீங்க? இதுக்குதான் சொல்றோம், படிக்கும் போது நம்ம சொல்லக்கூடிய விதிகளை அப்ளை பண்ணி படிக்கிறவங்க தான் புரியும். விரையாதிபதி பொருளாதாரத்தை கொடுத்தால் முதல் பகுதி லைஃப்ல செட்டில்மெண்ட். விரையாதிபதி பொருளாதாரத்தை கொடுக்கல, உயிர்காரகத்தை தான் கொடுக்குதுன்னா செகண்ட் ஹாஃப்ல தான் செட்டில்மெண்ட். இது எப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் பிரிப்பீங்க? அது தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். இப்ப பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க வந்து ஒரு சஷ்டி திதியில பிறந்திருக்கீங்க. சஷ்டி மொத்தம் வந்து முப்பது திதிகள் உண்டு. வளர்பிறை பதினாலு, தேய்பிறை பதினாலு, அமாவாசை ஒண்ணு, பௌர்ணமி ஒண்ணு, மொத்தம் முப்பது திதிகள் உண்டு இல்லையா? இப்ப வந்து பாருங்க, முப்பது திதிக்கு வந்து மொத்தம் வந்து நூத்தி இருபது வருஷம் தான் நம்மளுடைய திசா புத்தி வருடம். திசா புத்தி வருடம். அப்போ ஒரு திதிக்கான கால அளவு எவ்வளவு? அப்போ டிவைடட் பை தேர்ட்டி. அப்போ ஒரு திதிக்கு எவ்வளவு வரும்? நான்கு வருடம். ஒரு திதிக்கு எவ்வளவு வரும்? நாலு வருடம். அப்போ ஒரு திதிக்கான அளவு நாலு வருடம். அப்போ உங்களுடைய திதி எங்க இருக்கோ அந்த திதி வர வரைக்கும் உங்களால சம்பாதிக்க முடியாது. இப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் லைஃப்னா இப்ப சஷ்டி திதியில பிறந்தவங்க இருபத்தி நாலு வயசுல இருந்து சம்பாதிப்பாங்க, நாற்பத்தெட்டு வயசுக்குள்ள செட்டில்மெண்ட் ஆயிடுவாங்க. விரையாதிபதி பொருளாதாரத்தை கொடுக்குது. அப்ப வந்து எட்டு வயசுக்குள்ள செட்டில்மெண்ட் ஆயிடுவாங்க. விரையாதிபதி பொருளாதாரத்தை கொடுக்கலன்னா இருபத்தி நாலுல இருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் சம்பாதிப்பாங்க. சம்பாதிச்ச காசை எங்கேயோ ஒரு இடத்துல விட்டுருப்பாங்க, வீட்டுக்காக செலவு பண்ணியிருப்பாங்க, அக்கா தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க, அம்மா அப்பாவை பார்த்துருப்பாங்க, குழந்தைகளை பார்த்துருப்பாங்க. ஒண்ணும் கூட மிச்சம் இல்லை சார், ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் சொல்லிட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய பணக்காரர் வீட்டுல இது அப்ளை ஆகணும், அப்ளை ஆகும். ஜாதகர் சம்பாதிச்சிருக்க மாட்டாரு. நான் தான் சொன்னேன்ல, அப்பா அம்மா சம்பாதிச்சு வச்சிருப்பான், அப்பங்காரன் கோடீஸ்வரன், தாத்தங்காரன் கோடீஸ்வரன், அவன் தின்னு கழிச்சிட்டு இருப்பான். புரியுதுங்களா? தின்னு தின்னு டோட்டலா வாஷ் அவுட் பண்ணிட்டு இருப்பானே தவிர அவர் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பெருசா சம்பாதிச்சு, நீ சம்பாதிச்சியாடா, உங்க அப்பா நாளைக்கு இல்ல, உங்க அம்மா சொத்து கொடுக்கல, உங்க அப்பா சொத்து கொடுக்கல, நீ என்னடா பண்ணுவேன்னு கேளுங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது, தெருவில் தான் நிக்கணும். இருக்கிறதுனால அவன் வந்து பெருசா சப்போர்ட் பண்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பான். அவன் சம்பாதிச்சிருக்கானா? அப்போ ஒரு சுய ஜாதகம் தன்னுடைய வாழ்க்கையில் எப்போது முன்னேறும்னா இந்த திதி கான்செப்ட். திதினா செல்வ நிலை. நீங்க வந்து திதி கோவில்களுக்கு போறதுனால உங்க காசு பணம் எல்லாம் உங்களுக்கு வந்துடாது. ஜெயிக்கக்கூடிய திதி எடுத்து பண்ணணும், சரிங்களா? ஜெயிக்கக்கூடிய திதி எடுத்து பண்ணணும். அதுக்கப்புறம் ஜெயிக்கக்கூடிய நாள் அன்னைக்கு போய் பண்ணணும். ஜெயிக்கக்கூடிய கிரகங்கள் கொடுக்கக்கூடிய கிழமை அன்னைக்கு அந்த ஹோமங்கள், நான் ஹோம பரிகாரம் சில பேர் சொல்லுவேன், அது எப்படி சொல்றாங்க இப்ப சொல்ற பாருங்க. இப்போ சஷ்டி திதியில முப்பது வயசுல ஒருத்தர் முப்பது வருடங்கள், நூத்தி இருபது நூத்தி இருபது வருஷம், முப்பது திதிகளுக்கு பிரிச்சு நாலு வருஷம். இப்ப சஷ்டி திதியில ஒருத்தர் பிறந்திருக்காங்க சார். பத்த பாருங்க, முப்பது திதி சரிங்களா? முப்பது திதி நம்ம வந்து பதினஞ்சா கன்வெர்ட் பண்ணுவோம். ஏன்னா அறுபது வயசு, அறுபது வயசுக்கு அப்புறம் ஒரு சர்க்கிள். நம்ம என்ன சொல்லியிருக்கோம் ஜாதகத்துல, அறுபது வயதுக்கு மேல போனால் ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு வந்து போனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா? ஏன்னா வாழ்க்கையில வந்து நம்ம சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் ஐம்பத்தெட்டு வயசு, கவர்மெண்டோட ஐம்பது வயசு அதிகபட்சம். நீங்க எவ்வளவு நல்லா இருந்தாலும் அறுபது வயசுக்கு மேல யாரும் இன்னைக்கு ஓடுறதில்ல, ரொம்ப கம்மி. சில பேர் எழுபது எழுபத்தஞ்சு வரைக்கும் ஓடுறாங்க. இப்போ ஒரு அறுபது வயசு அப்ராக்சிமேட். ஏன்னா வளர்பிறை தேய்பிறை, நீங்க வளர்பிறை பிறந்தவனுக்கு அறுபது அறுபது வருஷம், தேய்பிறை பிறந்தவன் அறுபது வருஷம். இப்போ நீங்க எதுல வேணா பிறந்துருங்களேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க ஒன்னாவது திதி, இங்க பதினஞ்சாவது திதி, அதோட மிட் பாயிண்ட் வந்து ஏழரை திதி, ஏழரை அப்படிங்கிற ஒரு திதி வரும். சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு ஒரு வய ஒரு திதிக்கு நாலு வருஷம்னா ஏழரை திதிக்கு எவ்வளவு ஆச்சு? முப்பது வயசு. பாத்துங்க, நல்லா பாத்துங்க, முப்பது வயசு. இப்ப சஷ்டி திதின்னு சொல்லலாம். ஆறாவது திதி எங்க வரும்? இத இதை வந்து இது வந்து ஏழரையா பிரிங்களா? ஏழு ஆறு வச்சுக்கலாமா? ஒன்னு சாரி ஜீரோல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இங்க ஏழு. இது வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படி வச்சுக்கோங்க. இது ஆறாவது திதி. புரியுங்களா? இப்போ ஆறு நான்கு இருபத்தி நாலு வயசு, ஆறு நான்கு இருபத்தி நாலு வயசு. இதோட எக்ஸ்ட்ரீமெண்ட் அப்படியே போடுங்களேன். பதினாலு பதிமூணு பன்னெண்டு பதினொன்னு பத்து ஒன்பது எட்டு. ஏழரைங்கிறது மிட் பாயிண்டா வச்சிருக்க. பதினஞ்சுல பாதி ஏழரைங்கிறது மிட் பாயிண்டா வச்சிருக்க. இந்த லைஃப் ஜெயிக்கிறீங்களா, இந்த லைஃப் ஜெயிக்கணும் தெரியணும். இப்ப விரையாதிபதி பொருளாதாரத்தை கொடுவாங்க சார், அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அதெல்லாம் ரூல்ஸ் படிச்சாதான் புரியும், படிக்காம புரியாது. பட் ஆனா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா திதி ஒருத்தர் லைஃப்ல எப்ப முன்னேறுவான்னு தெரியாமையே நம்ம உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா ஜாதகத்தை வச்சு தூக்கிட்டே போயிட்டே இருக்கணும். எல்லா கோவில்களும் நீங்க போகணும், எல்லாத்தையும் பண்ணி ஓஞ்சிட்டு இருக்கப்ப வேலை வரும், பண்ண மாட்டீங்க. புரியுதா? அப்போ உங்களுடைய திதி நான் சொன்ன விரையாதிபதி பொருளாதாரத்தை கொடுத்துட்டார். அப்போ நீங்க இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செட்டில்மெண்ட் ஆகணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் எங்க ஸ்டார்ட் ஆகுனா உங்களுடைய ஆறாவது திதியில ஸ்டார்ட் ஆகுது. நீங்க பிறந்தது சஷ்டி இல்லையா, ஆறாவது திதி. ஒன்னு பதினஞ்சு, ரெண்டு பதினாலு, மூணு பதிமூணு, ரெண்டு பன்னெண்டு, மூணு சாரி நாலு பன்னெண்டு, அஞ்சு பதினொன்னு, ஆறு பத்து, ஏழு ஒன்பது. இந்த எட்டுங்கிறது வராது, ஏன்னா அது பாதி ஏழரை. சரிங்களா? அதுக்கு தான் நான் சொன்னேன் ஏழு டு எட்டு. ஒன்னாவது திதியும் பதினஞ்சாவது திதியும் ஈக்குவல். ரெண்டு ரெண்டு பதினாலு ஈக்குவல், மூணு பதிமூணு, நாலு பன்னெண்டு, அஞ்சு பதினொன்னு, ஆறு பத்து, ஆறு பத்து. இப்போ நீங்க இந்த இடத்துல பொருளாதாரத்தை நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாவது திதியில சம்பாதிச்சீங்கன்னா உங்களுடைய மேக்சிமம் எக்ஸ்ட்ரீமெண்ட் எங்க வரும்னா எந்த திதி இருக்கு? ஆறு டு பத்து, பத்தாவது திதியில வரும். நாற்பது வயசுக்குள்ள செட்டில்மெண்ட் ஆவீங்க சார். இந்த ரெண்டையும் இப்படி மடிச்சிருங்களேன். மடிச்சீங்கன்னா இது போய் எங்க போய் உட்காந்து பாருங்க. ஏழு எட்டு கூட கனெக்ட் ஆயிடும். சாரி ஒன்னு ஒன்று பதினஞ்சு, ரெண்டு பதினாலு, மூணு பதிமூணு, நாலு பன்னெண்டு, அஞ்சு பதினொன்று, ஆறு பத்து, ஏழு ஒன்பது, எட்டு. கரெக்டு தான். அதாவது ஆறாவது திதி பத்தாவது திதி கூட போய் கனெக்ட் ஆயிடும். சரிங்களா? ஆறு வந்து பத்து கூட கனெக்ட். அப்புறம் இருபத்தி நாலு வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள உங்க வைஃப் செட்டில்மெண்ட். என்ன மாதிரி செட்டில்மெண்ட்? சம்பாதிப்பீங்க, இடம் பொருள் வீடு வாங்குவீங்க, காசு பணம் இருக்கும், கல்யாணம் பண்ணுவீங்க, குழந்தை குட்டி இருக்கு, லைஃப்ல செட்டில்மெண்ட் ஆவீங்க. இதுக்கப்புறம் நாற்பதுல இருந்து அறுபது இருக்கு இல்லைங்களா, கவனமாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனா நாற்பது டு அறுபது, அதுல வந்து அப்ராக்சிமேட்டா இந்த ரெண்டுக்கு மிட் பாயிண்ட் இருக்கு. நாற்பது வயசுல இருந்து பதினஞ்சாவது தேதிக்கு அறுபது வயசா, பை பத்தாவது தேதிக்கு நாற்பது வயசா, இது ரெண்டுக்கு மிட் பாயிண்ட் இருக்குன்னா ஐம்பதாவது வயசு. ஐம்பது டு அறுபது ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க லைஃப் மைனஸ்ல போகும். தொழில் பண்ணா லாஸ் வரும். எழுதிங்க, தொழில் பண்ணா லாஸ் வரும். அதுவே வந்து ஒரு இடம் பொருள் வீடு வாங்கினா கட்டிக்கலாம், செலவு அதிகம். விரையாதிபதி திசை நடத்தினா நீங்க தொழில் பண்ணி தான் லாஸ் பண்ணுவீங்க. எப்படி? தொழில் பண்ணி தான் லாஸ் பண்ணுவீங்க. நெகட்டிவ் அபிஜித்தா இருந்தால் தொழில் பண்ணி தான் லாஸ் பண்ணுவீங்க. அந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ஆறு பத்துல இருந்தால் தொழில் பண்ணி லாஸ் பண்ணுவீங்க, கடன் கொடுத்து லாஸ் பண்ணுவீங்க. தொழிலுக்காக கடன் வாங்குறது, தொழிலுக்காக கடன் கொடுக்கறது எல்லாம் லாஸ் ஆகும். ஒன்னு அஞ்சு ஒன்பதுனா ட்ரேடிங் பண்ணி லாஸ் பண்ணுவீங்க, அடுத்தவனை நம்பி ஏமாந்து போவீங்க. மூணு ஏழு பதினொன்னு வேலை செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய சார் லாஸ் இல்லை சார், நான் வீடு வாங்கினேன் சார், ஒரு கார் வாங்கினேன், என் குழந்தை குட்டிகளுக்கு பிரிச்சு கொடுத்தேன். இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்று கனெக்ட் ஆச்சுன்னா என் குழந்தை குட்டிகளுக்கு சொத்து வாங்கி கொடுத்தேன், கல்யாணம் பண்ணி வச்சேன், படிப்புக்காக கொடுத்தேன், காசு செலவாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஐம்பது டு அறுபது லாஸ் எல்லாம் இல்லைங்க, நிறைய செலவு, ஃபேமிலி இஷ்யூஸஸ், பாவங்களோட நினைக்கிறோம். நாலு எட்டு பன்னெண்டு லாஸ். இப்ப நாலு எட்டு பன்னெண்டு வந்து ஒரு பத்தாம் அதிபதி நின்று திசை நடத்துறாருன்னா காசு பணம் அவுட்டு, தொழிலெல்லாம் லாஸ், மேனிபுலேட்டட், நீங்க வந்து ஊரை விட்டு ஓடிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இவங்க தான். இந்த நாற்பது வரைக்கும் நல்லா இருக்கும், நாற்பது டு அறுபது மைனஸ். அது குறிப்பா ஐம்பதுல இருந்து அறுபதுக்குள்ள மைனஸ். ஐம்பது வரைக்கும் தெரியாது, ஐம்பதுக்கு அப்புறம் வாஷ் அவுட் பண்ணும். இதுவே விரையாதிபதி பொருளாதாரத்தை கொடுக்கல, இருபத்தி நாலு வயதுல இருந்து நாற்பதுக்குள்ள டோட்டல் மைனஸ். இருபத்தி நாலுல இருந்து சம்பாதிச்சேன், கரெக்டா மிட் பாயிண்ட் ஏழாவது திதி, ஏழரை திதிக்கு எவ்வளவு வரும்? முப்பத்தி ஆறு வயசு. ஏழாம் சாரி ஏழாம் இருபத்தி எட்டு, முப்பது வயசு. முப்பதுல இருந்து நாற்பதுக்குள்ளார என்னுடைய டோட்டல் லைஃப் ஜீரோன்னு சொல்லிடுவீங்க. இதுல விரையாதிபதி, பாதகாதிபதி, ஆஹ் அதே போல ஆறாம் அதிபதி, இந்த மாதிரி திசைகள் வரும்போது இந்த கொடுக்காத அணிகள் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல ஒரு கிரகம் நின்னாலும், அதே போல கொடுக்காத ஒரு வீட்டுல கொடுக்காத கிரகங்கள் திசை நடத்தினாலும் கவனமாக இருங்க, உங்க பணம் லாஸ் ஆகும். மாற்று கருத்தே கிடையாது எனக்கு. கண்டிப்பா லாஸ் பண்ணுவீங்க. மறுபடியும் எப்ப சம்பாதிப்பீங்க? நாற்பது டு அறுபது தான் சம்பாதிப்பீங்க. எப்படி நாற்பது? ஏன்னா முதல் பகுதி தான் செட்டில்மெண்ட் சொன்னேன். ஆறாவது திதி அதோடைய மேக்சிமம் எக்ஸ்ட்ரீமெண்ட் பத்தாவது திதின்னு சொல்லியிருக்கேன். ஆறு பத்து தான் கனெக்ட் ஆகும் லைஃப்ல. அப்ப ஆறாவது திதி பத்துல போய் கனெக்ட் ஆகும்போது முத விரையாதிபதி பொருளாதாரத்தை கொடுத்தால் ஆறு நான்கு இருபத்தி நாலு, பத்து நான்கு நாற்பது, இருபத்தி நாலுல இருந்து நாற்பதுக்குள்ள செட்டில்மெண்ட். இல்லைன்னா இருபத்தி நாலுல இருந்து நாற்பதுக்குள்ள செட்டில்மெண்ட் சம்பாதிப்பீங்க. விரையாதிபதி பொருளாதாரத்தை கொடுக்கலன்னா சம்பாதிச்ச காசெல்லாம் ஜீரோ. ஒன்னும் சம்பாதிக்க மாட்டீங்க, தொழில் இல்லைன்னு அர்த்தம். தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, விரையாதிபதி திசை நடக்குது, ஒரு பாதகாதிபதி நடக்குது, ஒரு ஒரு கடன் ஸ்தானாதிபதி திசை நடக்குதுன்னா ஜீரோவாகி உட்கார்ந்துட்டு இருப்பீங்க.
அப்ப எப்ப ஜெயிப்பீங்க? நாற்பதுல இருந்து அறுபதுக்கு மேலதான் ஜெயிப்பீங்க. குறிப்பா ஐம்பது வயசுக்கு அப்புறம் நல்ல வளர்ச்சி. அதுக்கு முன்னாடி நாற்பது டு ஐம்பது ஒரு பேஸ் போடுவீங்க எல்லாத்துக்குமே. சாரி, இனிமேல் சம்பாதிக்க ஒரு உத்வேகமான விஷயங்கள் உங்க லைஃப்ல வந்து. இதுதான் செல், இதுதான் திதி, இதுதான் செல்வ நிலை. இதை விட்டு போட்டு நீங்க போய் நான் திதியை இயக்குறேன், கரணத்தை இயக்குறேன். திதியில் பாதி கரணம் பாருங்க. திதினா பன்னெண்டு டிகிரி அப்ராக்சிமேட்டா பன்னெண்டு டிகிரி வச்சுக்கோங்க, சரியா? திதியில் பாதி கரணம் ஆறு டிகிரி. இது ஒரு ஆறு டிகிரி, இது ஒரு ஆறு. இதுல பாதி, திதியில் பாதி கரணம். அப்போ பாதி பிளஸ் பாதி மைனஸ். முதல் பாதி பிளஸ்னா second half minus, second half பிளஸ்னா முதல் பகுதி மைனஸ். இதுதான் கரணம். அதை விட்டு போட்டு திதியில் பாதி கரணம், நான் கரணத்தை இயக்கிற, கரணநாதனை வச்சுக்கிற கரணத்தை பண்ண நீங்க பண்ணுங்க, அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் தான். நல்ல நேரத்தில் பண்ணுங்கன்னு சொல்றேன். அப்புறம் நீங்க சாமி கும்பிடாதீங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். சாமி எந்த சாமி வேணாலும் கும்பிடுங்க. திசாபதிகள் நல்லா இருக்கும் போது அந்த கரணநாதனை இன்னும் இயக்குங்கள், ஒரு பூஸ்டப்பா. நான் கரணநாதனுக்குரிய படத்தை வச்சுக்கிறேன், வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. அது உங்களை பூஸ்டப் பண்ணும். அதனுடைய சாப்பாடை நான் எடுத்துக்கிறேன், கரணத்துக்குரிய உணவுகளை எடுத்துக்கிறேன், எடுத்துக்க நல்லது, சரிங்களா? அதை விட்டு போட்டு நம்ம அதை வந்து நெகட்டிவான பீரியட்ல போய் எடுத்துட்டு எனக்கு வரல வரலன்னா எப்படி வரும்? வராது. அப்ப அந்த கோவிலுக்கு போனா என்ன லாபம்? அது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு, திசாபுத்திகள்ல கொடுக்கும். புரியுதுங்களா? ஒரு ஹோமத்தை பண்றீங்க, அபிஜித் எடுத்து ஒரு ஹோமத்தை நான் சொல்றேன். அப்ப அந்த ஹோமத்தை சொல்லும் போது உடனே ரெமெடி கொடுக்குமா? கொடுக்காது. அந்த நேரம் வரும்போது நீங்கள் செய்த உதவிகள், செய்த தானங்கள் எல்லாமே திரும்ப வரும். நம்ம எல்லாம் சொல்லணும்னா பேலன்ஸ் ரெடி, பிரபஞ்சத்தோட நீதே விதைத்ததை அறுவடை செய்வீர்கள். நல்லதை வச்சா நல்லது வரும், கெட்டதை வச்சா கெட்டது வரும். அப்போ ஒரு கெட்ட நேரத்துல நீங்க ஒரு ஹோமம் பண்றீங்க, நல்லது, நல்ல நேரத்துல டபுளா வரும். ஆகுதி எதுக்காக கொடுக்குறோம்? கொடுத்ததை திரும்ப பெறுவதற்குத்தான் சூரிய பகவான் நம்ம ஆகுதி கொடுக்குறோம் இல்லையா? நிறைய பொருட்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய ம பெரிய பெரிய தொழிலதிபர்கள் ஏன் வருஷத்துக்கு ஒரு தடவை ஹோமம் பண்ணி நிறைய பழங்கள், சேலைகள், பொண்ணு, பொருள் எல்லாத்தையும் ஏன் கொண்டு போய் ஆகுதியில நெருப்பு கொடுக்குறாங்க? முட்டாள்தனம் அப்படி கிடையாது. சூரிய பகவானுக்கு மட்டுமே கொடுக்கறதுல திரும்ப கொடுக்கறதுல மிகப்பெரிய பிளஸ், புரியுதுங்களா? அவர் திரும்ப கொடுப்பார். ஆகுதி கொடுக்கறதே அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மந்திரவாதிகள்லாம் படத்துல எல்லாம் காட்டியிருப்பாங்க, கையை வெட்டிக்குவாங்க, காலை வெட்டிக்குவாங்க, கழுத்தை வெட்டிக்குவாங்க. கொடுத்தோன்னே அவர் என்ன பண்ணுவார்? உனக்கு என்ன வரம் வேணும், நான் மெச்சினோம், உனக்கு என்ன வேணும் கேட்கறேன். ஸோ ஒரு கெட்டதுக்கே ஒரு நல்லது பண்ணும்போது நல்லதுக்கு பண்றீங்க, நல்லது பண்ணாம போயிடுமா? அதுதான் அந்த அந்த பரிகாரத்தினுடைய இது. அப்ப அந்த பரிகாரத்துக்கு அபிஜித் எடுத்து தொழில ஜெயிக்கணும் சார். ரொம்ப கெட்டு போய் ஒரு ஜாதகம் வருது, எப்ப ஜெயிக்கணும்? அப்ப அந்த அபிஜித் பாவங்களை எடுத்து, அபிஜித் கிழமை அன்னைக்கு எடுத்து, அபிஜித் நட்சத்திரங்களை எடுத்து இந்த டயத்துல போய் அந்த ஹோமம் பண்ணுங்க. அது வந்து உங்க லைஃபை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இது எப்ப கொண்டு உடனே கொண்டு போகுமா? தப்பு பண்ணிட்டீங்க நாளைக்கே ரெடி ஆயிடுமா? ஆகாது. ஆனால் அந்த திசாபுதிகள் கனெக்ட் ஆகும் போது இதுவும் சேர்ந்து வேலை செய்யும். நீங்க ஏற்கனவே ஒரு அப்ளிகேஷன் போட்டு வச்சிருப்பீங்க இல்லையா? அவர் திடீர்னு கூப்பிட்டு வாடா தம்பி வேலை இருக்கு சேர்ந்துக்கும். அப்ளிகேஷனே போல நாளைக்கு வேணும் இன்னைக்கு போட்டா வருமா? போட்டு வச்சுட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்ப நம்ம ஒரு விஷயத்த அவர் சொல்லி ஞாபகப்படுத்திட்டு இருக்கணும். அதுதான் பரிகாரங்க. ஞாபகப்படுத்தி வச்சுட்டோம், அவர் கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா இந்த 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 பிரபஞ்சத்தில் எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்யாமல் போக முடியாது.
நீங்க உங்க குழந்தை குட்டிகள், உங்க பேரன் பேத்திகள் யாரோ ஒருத்தர் அறு அறுவடை பண்ணுவீங்க. அதுக்குதான் நம்ம என்ன பண்ணோம், உணவு தானம் கொடுங்கன்னு எதுக்கு சொல்றோம். அப்ப இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து நீங்க தானங்களாக கொடுக்கும்போது ஜெயிக்க முடியும். புரியுதுங்களா? அப்ப அந்த அந்த பரிகாரத்துல நம்ம சில பொருட்களை சொல்லுவோம். இந்த பொருட்களை வந்து போடுங்க, இந்த பொருட்களை தானம் கொடுங்க, இந்த பொருட்களை வந்து சாப்பிடாதீங்க. அந்த பரிகாரத்தை அன்னைக்கு தான், எல்லா நாளும் கிடையாது. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மேச லக்னத்துக்காரன் குருவாயூர் போலாம், வாழைப்பழ தானத்தை கொடுக்கணும், பிரசாதம் கொடுக்கணும், பிரசாதம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம். ஏன்னா அது லாஸை சொல்லக்கூடாது. அது ஏன் மறுபடியும் நீங்களே எடுத்து வரீங்க, கொடுத்துட்டு வாங்க. தானம் வேண்டாததை தானமாகவும் வேண்டியதை பிரசாதமாகவும் எடுத்துக்கணும். புரியுதுங்களா? இதுதான் சொல்றது. அதுதான் அந்த கோவில்கள் நம்மளுக்கு பண்ணுது. அப்ப அந்த இடத்துல போய் அப்ப அந்த ஆதர்ச சக்தி. இப்போ மேஷ லக்னத்துக்கு குருவாயூர் சொன்னேன். குருவாயூர் மட்டும் தான் போகணுமா? கிடையாது. ராகுனுடைய நட்சத்திரத்துலதான் அபிஜித் விழுந்தது. அப்ப ராகுனுடைய தாக்கங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த கோவில்லாம் போய் நீங்க நீங்க அந்த அபிஜித்தை வச்சு பண்ணலாம். அதுக்கு பதிலா குருவினுடைய ஆதிக்கத்துல கொண்டு போய் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது மீண்டும் மீண்டும் அந்த நெகட்டிவ் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுது. குருவே நெகட்டிவ் மேச லக்னத்துக்கு சொன்னோம், அதுக்கு போய் நீங்க ஒரு பூஜை புனஸ்காரங்கள் பண்றீங்க. அப்ப என்ன ஆகும்? அந்த பாவம் மீண்டும் மீண்டும் வலிமை அடையுது. கிரகங்கள் கேட்டா கொடுத்துரும். நீங்க ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா அது கொடுக்கும். ஆனா நீங்க ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த அந்த ஃப்ரீக்வன்சி இருக்கு இல்லையா, அது நெகட்டிவா பண்ணுது. அப்போ அந்த மேச லக்னத்துக்கார புதன்ல போய் பண்ணும்போது அது ரிசீவ் பண்ணக்கூடிய ஃப்ரீக்வன்சி பாசிட்டிவா இருக்கு. அப்ப நீங்க அந்த விஷயங்களை பாசிட்டிவா ரிசீவ் பண்றீங்களா நெகட்டிவா ரிசீவ் பண்றீங்களா, அதுதான் கான்செப்ட். அப்போ யாகங்களும் ஹோமங்களும் பண்ணும் பொழுது இந்த அபிஜித்துக்களையும் நல்ல பாவங்களையும் ஆக்டிவேட் பண்ணி தரணும். அதுக்குதான் கிழமைநாதன் முக்கியம். கிழமைன்னா என்ன சொல்றோம், ஆயுசு. உங்களுடைய எப்படி வந்து ஒரு கிழமைநாதனை வந்து நம்ம வந்து பிறந்த கிழமை எதுக்கு சார் பண்றோம், பிறந்த நாள் அப்படின்னு ஒரு எதுக்கு கொண்டாடுறோம், ஆயுசு. அன்னைக்கு போய் ஏன் ஆசீர்வாதம் வாங்குறோம், நம்மளுக்கு ஆயுசு விருத்தி வேணும்னு வாங்குறோம். அப்போ உங்க லக்ன பாவத்தை வலுப்படுத்தணும்னா பத்தாம் பாவத்துடைய அபிஜித்தை எடுத்து நம்ம வந்து இன்னைக்கு போய் நீங்க வந்து ஒரு விஷயத்த பண்ணுங்க. அப்ப தொழில் பாவத்துக்கு வேணும்னா தொழில் பாவத்துக்கான ஒரு அபிஜித்தை எடுத்து அந்த கிழமை அந்த நாள் நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க போய் ஒரு விஷயத்த பண்ணும்பொழுது அதுக்கு ஆயுசு கெட்டிங், இழந்ததை மீட்டுருவீங்க. இப்படிதான் பரிகாரம் எடுக்கணுமே தவிர இன்னைக்கு நான் ஃப்ரீ பா சண்டே லீவு பா நான் வரலாமான்னு கேட்டீங்கன்னா உட்கார்ந்துட்டு தான் இருக்கணும், கடைசி வரைக்கும் உட்கார்ந்துட்டு தான் இருக்கணும். புரியுதுங்களா? ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது சரியான முறையில் செய்யணும். சரியான முறையில் செஞ்சாதான் ஜெயிக்க முடியும். இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்ல, ஒரு பரிகாரம் எடுக்கிறதுல இருந்து ஒரு திசாபுதிக்கு பலன் எடுக்கிற வரைக்கும் இந்த முறைகளை கையாளணும். இப்ப திதி கான்செப்ட் சொன்னேன், எத்தனை பேருக்கு புரிஞ்சதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா திதினா நீங்க திதியுடைய கோயில்களுக்கு போய் உங்க லைஃபை வேஸ்ட் பண்றீங்களே தவிர எப்ப போகணும்னு தெரியுமா? அப்ப அது தெரிஞ்சுக்கணும். எந்த பாவத்துக்கு அபிஜித் நேரங்கள், அபிஜித் விஷயங்கள், அபிஜித்னா வெற்றி புதுசா கடவுளுக்கு ஏன் வந்து காலையில ஆறு மணிக்கு, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, சாயந்தரம் ஆறு டு ஏழு, நைட்டு வந்து இரவு கால பூஜை வந்து ஆக்சுவலா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல பண்ணணும். ஆனா அவங்க வந்து அந்த சாயங்காலம் என்று சொல்லக்கூடிய எட்டு மணி கடந்துட்டானா ஒரு பூஜை போட்டு பள்ளியறை பூஜை முடிச்சுட்டு வந்துருவாங்க. அந்த பத்தாம் பாவம் லக்னம், நாலாம் பாவம், ஏழாம் பாவம், பத்தாம் பாவம் எப்பெல்லாம் கனெக்ட் ஆகுதோ அப்பதான் கோயில்ல பூஜை நடக்கும். செக் பண்ணிக்கோங்க. ஒண்ணு நாலு ஏழு பத்து என்பது கேந்திரம். கோவில் பூஜை நேரங்கள் எடுங்க.
சூரியன் வந்து ஆறு மணிக்கு உதிக்கிறாரா, காலைல ஆறு மணிக்கு, அங்கிருந்து பன்னெண்டு மணி, மறுபடியும் இங்க ஆறு மணி, மறுபடியும் இங்க நைட் பன்னெண்டு மணி. இங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பள்ளியறை பூஜை மட்டும் எட்டு டு பத்துக்குள்ள பண்ணிடுவாங்க. ஆக்சுவலா பத்து டு பன்னெண்டு பண்ணலாம், இந்த எட்டு டு பத்துக்குள்ள பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த டைம் அதுக்குள்ள வந்துடும், இந்த பத்தாம் பாவத்துக்குள்ள வந்துடும். கோவில் பூஜையை அப்படிதான் சார் பண்றாங்க. சாமிக்கே அபிஜித் பார்த்து பண்ணக்கூடியறாங்க. ஏன்னா நல்ல அபிஜித் கெட்டது இருக்கு, ரெண்டு ரெண்டு நல்லது ரெண்டு கெட்டது. அதனால நான்கு கால பூஜைகள் செய்வார்கள். புரியுதுங்களா? இந்த நாலு கால பூஜை உங்க லக்னத்துல இருக்கு. அப்போ பிரம்ம முகூர்த்தம்னு ஒண்ணு எடுக்கிறீங்க. உங்க இதுதான் பிரம்மம். ஒண்ணு நாலு ஏழு பத்து என்பது பிரம்மம். சிருஷ்டி சிருஷ்டிக்கிறது, ஒரு பிரச்ச ஒரு விஷயத்தை உருவாக்குறது, ஒரு ஒரு பிரச்சனையை அழிக்கிறது, இது எல்லாமே ஒண்ணு நாலு ஏழு பத்துக்குள்ளதான் அடக்கம். அதான் பிரம்ம முகூர்த்தம். அப்ப இந்த பிரம்மத்துக்கு முன்னாடி வரக்கூடிய ஒன்றரை மணி நேரம், இப்போ இப்போ ஆறு மணிக்கு சூரிய உதயம்னா நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தம். அதுக்கு முன்னாடி ஒன்றரை மணி நேரம் உங்களுடைய பிரம்ம முகூர்த்தமாக இருக்கு. அந்த பாவம் ஆக்டிவேட் ஆயிடும். புரியுதுங்களா? பிரம்ம முகூர்த்தம். அப்ப நாலு ஏழு பத்து, இதுல எது உங்களுக்கு லாபமாக இருக்கிறதோ அந்த இடத்துல போய் பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும். அது லாபத்தை கொடுக்கும். கோவில் திறந்து வச்சுக்க ஜென்ரலா போய் சாமி கும்பிடுறதுல தப்பே கிடையாது. ஒரு பரிகாரத்துக்காக போறீங்கன்னா இந்த நாள் கிழமை நட்சத்திரம் பாவங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். இது இல்லாம நீங்க பண்ணிட்டு நான் செஞ்சுட்டேன், ஜோசியர் சொன்னார் செஞ்சுட்டேன், ஒண்ணுமே நடக்கலைன்னா ஜோசியத்தை குறை சொல்லி எந்த பிரயோஜனமுமே கிடையாதுங்க. நீங்க சரியா பண்ணுனீங்களா, சரியான ஜோதிடர் அணுகுனீங்களா, அதுதான் மேட்டர். அதை பண்ணும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா அதுக்கான பலன்கள் கிடைக்கும். விதைத்ததை அறுவடை செய்ய முடியும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பராசரருடைய ரூல் வந்து கஷ்டமா இருக்கும். ஆனா கத்துக்கிட்டீங்கன்னா அதை விட எளிமையான ரூல் எங்கேயுமே கிடைக்காது. இல்லை, ஏன்னா நீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு முன்னாடி போறீங்க. புஷ்கர நவாம்சம்ன்றீங்க, யோகி அவயோகின்றீங்க, முடக்கன்றீங்க, அதுக்கப்புறம் வந்து என்னது எனக்கு வந்து நவாம்சத்துல நாலு கிரகம் உச்சமா இருக்குன்றீங்க. இது எல்லாமே வேலை செய்யுமான்னா செய்யாது. திசா புத்திகள் தான் உங்கள் லைஃபை இணைச்சிட்டு ஓடுறது. அது எப்படி எடுக்கணுங்கிறத புரிஞ்சுட்டீங்கன்னா ரொம்ப எளிமை. பாருங்க, இப்போ இன்னொரு ஜாதகம் போடுறேன்.